இவ் வீடியோ நீங்கள் உதவ முயற்சிக்கும் நபர்களுக்கான தகவல், சேவைகள் மற்றும் சேவை வழங்குநராக அவர்களின் பிரச்சினைகளை தீர்க்க உதவும் நபர்களுடன் எவ்வாறு இணைக்க வேண்டும் என்பதைப் பற்றி கலந்துரையாடப்படும். வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு போன்ற நெருக்கடியான சூழ்நிலைகளில் மக்கள் தனிமைப்படுத்தப்படல், பயம் மற்றும் வலுவற்றவர்களாக உணர்தல், அதேபோன்று அவர்களின் அன்றாட வாழ்க்கை நிலைகுலைந்து காணப்படும். வழக்கமாக பெறும் ஆதரவுகளை கூட அணுக முடியாதவர்களாக உள்ளதுடன் மன அழுத்தமுள்ள சூழ்நிலைகள் மற்றும் சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளார்கள். மக்கள் தங்களின் சொந்த தேவையை பூர்த்தி செய்ய தயாராவதுடன் சமாளிப்பதற்கான தேவையான வளங்களை சேகரிப்பதற்கு உதவுவது இணைப்பு ஆகும். இந்நிலையில் அவர்களின் சூழ்நிலையை மீண்டும் சீர்நிலைக்கு கொண்டு வருவதற்கும் அவர்களுக்கு அவர்களே உதவுவதற்கும் தங்களுக்குள்ளும் வெளியேயுள்ள வளங்களுடன் இணைப்பதன் மூலம் உதவி வழங்குவோம். இது அவர்களின் உளநலத்தை பாதுகாக்க உதவி செய்யும். அடிப்படை தேவைகளுடன் மக்களை இணைப்பது முக்கியமாகும். பாடசாலை புத்தகங்களை மீள வழங்க அல்லது வெள்ளத்தில் மூழ்கிய வீட்டை ஆய்வு செய்ய என அவர்கள் கேட்கும் குறிப்பிட்ட தேவைகளை அணுகுவதற்கு உதவி செய்யுங்கள். தங்களின் பிள்ளைகளை பராமரிப்பை மீள்தொடர்வது போன்று அவர்கள் முக்கியமானதாக எதை கருதுகின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதை முக்கியம் என உணர்கின்றீர்கள் என்பதை விடுத்து அவர்கள் எதை முன்னிலைப்படுத்துகின்றார்கள் என்பதற்கு மதிப்பளியுங்கள். பாதிக்கப்படக்கூடிய மற்றும் பாகுபடுத்தப்பட்ட நபர்களை பராமரிக்கப்படுவதை உதவி செய்வதுடன் அவர்களுக்கு பெறக்கூடிய சேவைகளை அணுக உதவி செய்யுங்கள். நீங்கள் உறுதியளித்தால் பின்தொடர வேண்டும். மக்கள் தாமாகவே அவர்களின் பிரச்சினைகளை சமாளிப்பதற்கு உதவுவது இணைப்பு ஆகும். மன அழுத்தத்தில் உள்ளவர்கள் தங்களின் எல்லா கவலைகளையும் எண்ணி கலக்கமாக உணர்வார்கள். எனவே அவசர தேவைகளுக்குள் எது முதலில் என்பதை முன்னிலைப்படுத்த அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இணைப்பின் போது அவர்களின் வாழ்வில் தற்சமயம் காணப்படும் உதவிகள் மற்றும் வளங்களை அடையாளப்படுத்தச் சொல்லுங்கள். மக்கள் திறனாக சமாளித்த கடந்த கால சூழ்நிலைகளை நினைவில் வைத்துக்கொள்ள உதவுவதுடன் அவர்களை நன்றாக உணர உதவக்கூடிய விடயங்களை கண்டறியுங்கள். எவ்வாறு மக்கள் அடிப்படை உதவிகளை அடைய முடியும் என்பதற்கான நடைமுறை ஆலோசனையை வழங்குதல். உதாரணமாக இழப்பி இழப்பீட்டிற்காக அரசாங்கத்திடம் பதிவு செய்வதற்கு அல்லது நிவாரணம் வழங்கும் நிறுவனங்களுடன் தொடர்புபடுத்துதல்.
கட்டுப்பாட்டு உணர்வை மீண்டும் பெற அவர்களை வழக்கமாகச் செய்யும் பயனுள்ள செயல்களை பயன்படுத்த மக்களை ஊக்குவிக்கவும். போதுமான ஓய்வினை பெறுதல், குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவதுடன் நம்பிக்கையான நபர்களுடன் பிரச்சினைகளைப் பற்றி கலந்துரையாடுங்கள். மது மற்றும் நிக்கோட்டின் பாவனையை தவிர்ப்பதுடன் மாற்று வழிகளை கண்டறிதல் போன்ற ஆதரவு செயற்பாடுகளை ஊக்குவியுங்கள். நம்பகமான, புதிய மற்றும் பயனுள்ள தகவல்களை மக்களுக்கு அணுக இணைப்பின் போது உதவி செய்கின்றோம். இக்கட்டத்தில் மக்களுக்கு விசேடமாக தற்போது பாதிப்புக்குள்ளானவர்கள் எவ்வாறு எங்கு சேவைகளை அணுகலாம் என்பதை குறித்து தெரிவிக்கப்படுவதை உறுதியளிக்கின்றது. தகவலை வழங்கும் போது யூகிக்கவோ அல்லது உருவாக்கவோ வேண்டாம். உங்களுக்கு தெரிந்ததை மட்டும் கூறுங்கள். செய்திகளை சுருக்கமாகவும் எளிமையாகவும் மொழிநடையை எளிமையாகவும் பயன்படுத்த வேண்டும். செய்தியை அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் தகவலின் ஆதாரத்தையும் அது எவ்வளவு நம்பகமானது என்பதையும் விளக்குங்கள். கிடைக்கப்பெற்ற தகவல்கள் நூறு வீதம் சரிபார்க்கப்படவில்லை எனின் அந்த தகவல்களை சொல்ல வேண்டாம். இணைப்பின் போது சமூக ஆதரவுகளுடன் மக்களை இணைப்பதிலும் நாம் கவனம் செலுத்துகின்றோம். குடும்பங்களை ஒன்றாகவும் பிள்ளைகளை அவர்களின் பராமரிப்பாளர்களுடன் வைத்தல், பிரிந்து செல்வதை தடுப்பதன் மூலம் அவர்களை அன்புக்குரியவர்களுடன் விரைவில் இணைக்கலாம். மக்கள் பிரிந்திருந்தால் அவர்களின் நண்பர்களை அல்லது குடும்ப அங்கத்தவர்களை தொடர்பு கொள்ள உதவுங்கள். மக்கள் மத ஆதரவை கோரினால் அதற்கான அணுகலை வழங்குங்கள். உங்களின் சொந்த நம்பிக்கைகள் அல்லது நிகழ்வுகளின் விளக்கங்களை திணிக்காமல் இருப்பதுடன் மத ஆதரவை அணுகும்படி கட்டாயப்படுத்த வேண்டாம். மக்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்க அவர்களை ஒருங்கிணையுங்கள். நீங்கள் உதவி வழங்குவதிலிருந்து விலக வேண்டியிருந்தாலோ அல்லது நிறுத்த வேண்டியிருந்தாலோ அல்லது நீங்கள் உதவி செய்யும் நபர்களுக்கு இனி உங்களின் உதவி தேவைப்படாத போது ஒரு உதவியாளராக உங்களின் பங்கு முடிவுக்கு வரும் என்பதை உணருங்கள். அவர்களின் தேவைகள் மற்றும் உங்களுடைய தேவைகளின் அடிப்படையில் உங்கள் ஆதரவை எப்போது நிறுத்த வேண்டும் என்பதை கவனமாக தீர்மானியுங்கள். உங்கள் உதவியை நிறுத்தும் போது நீங்கள் வெளியேறப் போகின்றீர்கள் என்று அவர்களிடம் சொல்லுங்கள். முடிந்தால் உதவக்கூடிய வேறு ஒருவருக்கு அவர்களை அறிமுகப்படுத்துங்கள். நீங்கள் அவர்களை சேவைகளுடன் இணைத்திருந்தால் இச்சேவைகளில் இருப்பது என்ன எதிர்பார்க்கலாம் என்பதை அவர்களால் அச்சேவை வழங்குனரை தொடர்பு கொள்ள முடியுமா என்பதையும் உறுதி செய்யுங்கள். நான்கு உளவியல் முதலுதவி கூறுகளையும் உளவியல் முதலுதவியை நீங்கள் எவ்வாறு வழங்கலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எங்களின் குறுகிய ஆறு பகுதிகளைக் கொண்ட வீடியோ தொடரிலுள்ள மற்ற வீடியோக்களை பார்க்கவும் அல்லது மேலதிக தகவல்களுக்கு உளவியல் முதலுதவிக்கான வழிகாட்டியை சிங்களம், தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் வாசிக்கவும்.